Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் அவர்கள். ஐயா வணக்கம்.
ஜீவா வணக்கம்.
பிரியங்கா ஒரு பழங்குடியினர் பெரும்பான்மை இருக்கக்கூடிய மாநிலத்தில் முதலமைச்சர் சோரன் அவருடைய தங்கையோடு நிற்கிற படத்தை போட்டு ஒரு எல்லாரும் இது எங்களுக்கு நெருக்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான உணர்வை சமூக வலைதளங்களில் பகிர்றாங்க. அதாவது பிரியங்காவை பார்க்கும்போது எங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஜாதி மதத்தை தாண்டி எங்கள் அக்கா, எங்கள் உறவு, எங்கள் ரத்தம்ங்கிற அந்த உணர்வு வருதுன்னு ஒரு பழங்குடியினர் உணர்றாங்க, ஒரு பேக்வர்டு கிளாஸ் உணர்றாங்க, ஒரு முஸ்லீம்ஸ் பாதுகாப்பாக உணர்றாங்கங்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் பகிரப்படுகிறது. இது எந்த அளவுக்கு எலெக்ஷனில் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க? தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
கல்பனா சோரன் எனது தங்கை அப்படின்னு பிரியங்கா காந்தி ஜார்க்கண்ட் தேர்தல் பிரச்சாரத்துல சொல்றாங்க. அந்த படம் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு ரெண்டு பேரும். ஏன்னா அவங்க சொல்றாங்க, ஹேமந்த் வீட்டு அவர் அவங்க அரசியலுக்கே புதுசு, அவர் அரசியலே தெரியாது. ஆனா வீட்டுக்காரர் திடீர்னு பிஜேபி கவர்மெண்ட் இப்படி அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கும்போது அவங்க அரசியலுக்கு வந்து இந்த அளவுக்கு ஃபைட் அவுட் பண்றாங்க. ஷீஸ் அ லயனஸ், பெண் சிங்கம் என்று சொல்லி அவங்க பாராட்டும் போது உண்மையிலேயே அந்த மக்கள் மத்தியில பெரிய நிகழ்ச்சியா இருக்கும். அடிப்படையிலே வந்துங்க இதே வெஸ்ட் பெங்கால் உதாரணத்தை நீங்க எடுத்தீங்கன்னா, வெஸ்ட் பெங்கால்ல பிஜேபி எம்பி, அவர் இப்ப பிஜேபி விட்டு விலகிட்டாரு, சில தினங்களுக்கு முன்பு வரை பிஜேபி தான். அவர் வந்து பழங்குடியின பிரதிநிதி. ரொம்ப தெளிவா சொல்றாரு, உண்மையில வந்து பிஜேபி என்ன பண்ணுதுன்னா imposition of Hindutva on tribal identity, இதுதான் இதோட பிரச்சனை. எங்களுக்கு தனியான வழிமுறைகள் இருக்கு, எங்களோட வழிபாட்டு முறைகள் வேற, நாங்க வணங்குகிற தெய்வங்கள் வேற, நாங்க மலையையும் காட்டையும் மரத்தையும் வணங்குறோம், நீங்க வந்து ராமரை வணங்குன்னு சொல்றீங்க, உங்களோட இந்துத்துவ ஐடியாலஜியை ஏன் எங்க வழிபாட்டு உரிமையில திணிக்கிறீங்கன்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா பிஜேபியில நம்மளை வந்து புறந்தள்ளுறாங்க.
ம்.
இதுதான் அவர் வைத்த குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட அதே தான் வந்து பிரியங்கா காந்தி கல்பனா அந்த ஒற்றுமை வந்து அதைத்தான் நமக்கு விளக்குது. சரி, அடிப்படையில பிரதமர் மோடியே வந்து வெஸ்ட் பெங்கால்ல என்னங்க பேசினாரு? என்னங்க ராமர் பேரையே சொல்ல விட மாட்டேன்றாங்க வெஸ்ட் பெங்கால்ல, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ல முடியல, ராமநவமி கொண்டாட முடியலங்க, இந்துக்களை எல்லாம் ரெண்டாம் தர குடிமக்களா நடத்துறாங்க.
ம்.
இதுதான் அவர் வச்ச குற்றச்சாட்டுங்க ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. அப்ப ஜெய் ஸ்ரீராம்னு நீங்க தமிழ்நாட்டுல சொல்றீங்களா, கேரளால சொல்றீங்களா? கேரளால ஐயப்பன் பெருசா இல்லைன்னா ராமர் பெருசா? தமிழ்நாட்டுல சொடலமாடம் பெருசா ராமர் பெருசா? நீங்க பிராக்டிகலா யோசிச்சு பாத்தீங்கன்னா மாநிலத்துக்கு மாநிலம் அது மாறுபடும்.
ஆமா, ஆமா. ம்.
கண்டிப்பா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றதுக்கான உரிமை உத்தரப்பிரதேசத்துல ராமர் வழிபாடு செய்யறவங்களுக்கு இருக்கு. அதே தான் நம்ம ஏன் சொல்லணும்? அதை ஏன் வந்து கல்கத்தாக்காரன் சொல்லணும்? அவன் ஜெய் காளின்னு சொல்லுவான். அப்ப இது வந்து எல்லாமே வந்து ஒரு இம்போசிஷன். எங்களோட அந்த கால போராட்டமே வந்து இம்போசிஷன் ஆஃப் ஹிந்தி தாங்க. இது இந்துத்துவம், அவ்வளவுதான் வித்தியாசம்.
அப்ப பழங்குடி இனத்தோட அந்த அச்சு முறியுதுங்கிறது தான் இப்ப இவங்களோட கவலை. முர்முவெல்லாம் கொண்டு வந்து பழங்குடி மக்கள் ஓட்டு அப்படின்லாம் பிஜேபி கிரியேட் பண்ணி, ஏன்னா சத்தீஸ்கர் இங்க எல்லாம் அர்பன் ட்ரைபல் இருக்காங்க, அவங்க வந்து பழங்குடியின மக்கள்.
ம்.
ஆனா கீழே வந்து நகர்ப்புற பகுதிகளை செட்டில் ஆகி அவங்க நகர்ப்புற பழங்குடியின மக்கள், அவங்களுக்கு தனி தொகுதி இருக்கு. பல்வேறு தொகுதிகளில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் எழுபது தொகுதியில அவங்களோட அவங்களோட ஓட்டு வங்கி வந்து வெற்றி வாய்ப்பை நிர்ணயிக்குது. செவன்டி. போன முறை வந்து பிஜேபி அதுல வந்து நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலோ ஜெயிச்சிருக்கு. இந்த முறை ரொம்ப குறையும் அந்த எண்ணிக்கை. பழங்குடியின மக்கள் ஓட்டு வங்கி தீர்மானிக்கிற தொகுதிகளில் பிஜேபி பலவீனமா இருக்கு. அதெல்லாம் எய்ம் பண்ணி தான் அவங்க வந்து முர்மு அவர்களை கொண்டு வந்தார்கள். ஆனா அவங்களே அவமதிச்சாங்க. இவ்வளவு பெருசா ராமர் கோயில் இதெல்லாம் பேசும்போது திறப்புழாவுக்கே தான் அவங்களுக்கு இன்விடேஷனே கொடுக்கலையே, தனியா அவங்கள கூட்டு வந்து ஒரு ரெட் ஆமா ரெட் ஸ்கிரீனை போட்டு அவங்க மட்டும் நிக்கிற மாதிரி ஒரு படத்தை வெளியிட்டாங்க.
ஆமா, ஆமா.
அப்ப ஜனங்க இருந்தாங்களா இல்லையா யாருக்கும் எதுவுமே தெரியாது.
அது தனியா அவர்களை ஏதோ தனியா எலெக்ஷன் நெருங்க நெருங்க அவங்களுக்கு அவங்கள நாங்க போய் பார்க்க வச்சுட்டோங்கிற மாதிரி ஒரு அஜெண்டா மாறில தெரிஞ்சது அது.
ஆமா, நல்ல தெள்ள தெளிவா தெரிஞ்சது. அப்போ இயல்பாக வந்து பிரியங்கா காந்தி, கல்பனா அவங்களுக்கு இடையே இருக்கிற அந்த அந்யோன்யங்கிறது கண்டிப்பாக இந்தியா கூட்டணியின் பழங்குடியின மக்கள் ஆதரவு வந்து இந்தியா கூட்டணிக்கான ஆதரவை கண்டிப்பா பெருக்கும். பிஜேபி வந்து அதுல ரொம்ப பலவீனமா இருக்கு. எல்லாம் போகுங்க. இன்னைய தேதிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலோட சூப்பர் ஸ்டார் நீங்க பாத்தீங்கன்னா டெஃபினட்டா அது பிரியங்கா காந்தி தாங்க. அதுல வந்து ஒன்றும் யாருக்கும் ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர வழியே இல்லை. வீடியோக்களை பார்த்தாலே அதை புரிஞ்சுக்கலாம். ஒரு வீடியோ வந்து அவங்க லேட்டா போறாங்க, இப்போ தேர்தல் கமிஷன் உத்தரவுப்படி வந்து இது பண்ண முடியாது, நம்ம எம்சிசி படி அப்போ தேர்தல் பிரச்சாரம் பண்ண முடியாது, மைக்கெல்லாம் கிடையாது, லைட்டு கிடையாது. அவங்க ஒரு வண்டி வாகனத்தோட அந்த பேனட் மாதிரி இருக்கிறதுல ஏறி உட்காந்து சும்மா கேஷுவலா பேசுறாங்க கூடி இருக்கிற கூட்டத்துல. உடனே எல்லாரும் வந்து அவங்க அவங்க மொபைல் டார்ச் எடுத்து அதை அடிச்சு அந்த ஒளியை பாய்ச்சுறாங்க. இது ஒரு வீடியோ.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அவங்க she has made inroads, அதாவது இதயங்களை வென்று விட்டார். அதெல்லாம் வந்து மோடிக்கு வந்து ரொம்ப பெரிய ஆஹ் பெரிய மன வருத்தமா தான் இருக்கு. என்னங்க நம்ம வந்து தெய்வத்தின் அருள் பெற்ற குழந்தை, நம்ம தானே இதயத்தை வெல்லணும், இவங்கெல்லாம் வந்து இளவரசி இளவரசர், இவங்க எப்படி இதயத்தை வெல்ல முடியும்? நம்ம பத்திரிகை உலகத்துக்கு வரும்போதுங்க இவனுக்கெல்லாம் என்னங்க எழுத வரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம், ம்.
நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு அந்த காலகட்டம்லாம்.
ம்.
இவெல்லாம் எழுத வந்து இவன் அறிவுரை கூறி சோசார்லாம் பெரிய ஆள் அப்போ. அதனால வந்து நம்மளையெல்லாம் அது ஒரு பொருட்டா கூட மதிக்கிறது இல்லை.
அப்படி போராடி வந்ததுதான் நம்ம பெற்ற உரிமைகள் எல்லாமே போராடி பெற்ற உரிமைகள். அது இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரிதான், நம்மளோட சமுதாய மரியாதையாக இருந்தாலும் சரிதான். அதை இழந்துடக்கூடாது என்பதை மீண்டும் மீண்டும் இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் நமக்கு உணர்த்துகின்றன.
இன்னைக்கு நீங்க வந்த காலகட்டத்தில் இருந்த அந்த அரசியல், அந்த ஆதிக்கம், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய ஆதிக்கம் உங்களை அப்படி திணிக்க வச்சுச்சு. அதன் அடிப்படையில் நீங்கள் ஒதுங்கி இருந்தா இன்னைக்கு ஒரு முக்கியமான அரசியல் கருத்தாளராக தமிழ்நாட்டிலையும் ஊடகங்களையும் நீங்க இருக்க முடியாதே. அப்ப நீங்க போராடி வந்ததனுடைய வெற்றி தானே இது.
கண்டிப்பா.
அது பெரியார் முன் இந்த சமூக நீதியினுடைய வெற்றி.
எத்தனை தம்பிமார்கள் நீங்க வந்திருக்கீங்க? ஃபாலோ பண்ணி எத்தனை தம்பிமார்கள் நீங்க வந்திருக்கீங்க?
ஆமா ஆமா.
ஆயிரக்கணக்கான. மகிழ்ச்சியா இருக்குல்ல அதை பார்க்கும்போது.
இல்ல இப்ப இப்ப நல்லா யோசித்து பார்த்தா எங்க காலகட்டத்தில் இப்ப நீங்களாம் முன்மாதிரியா இருக்கிறீங்க, நாங்களாம் இத்தனை பேர் வந்துட்டாங்க, தமிழர்கள் வந்துட்டான், தமிழ் உணர்வுடைய வந்துட்டான், சாதி ஒழிப்புங்கிறான், சமூக நீதிங்கிறான், இடஒதுக்கீடுங்கிறான், திராவிட மாடல் இப்படிலாம் பேசுறாங்களேங்கிற ஒரு எரிச்சல் இருக்கும். உங்க காலத்துல இன்னும் ஆயிரம் மடங்கு உங்களுக்கு எதிர்ப்பு வந்திருக்கும். உங்களை உள்ளே உள்ள விட உள்ள விடுறதே அவங்களுக்கு அவ்வளவு எரிச்சலா இருந்திருக்கும், எப்படி வரலாம் அப்படின்னு.
ரொம்ப பெரிய எதிர்ப்பு. நமக்கு வந்துங்க ஜாப் ஒர்க் பண்ற அச்சகமே கிடைக்காதுங்க. எல்லா பெரிய அச்சகமே வந்து பிராமணர்கள் கையில தான் இருந்துச்சு. அவங்க நம்மளை எடுத்துக்கவே மாட்டாங்க. நம்ம அதே பணம் தான் கொடுப்போம், எடுத்துக்கவே மாட்டாங்க. அப்படி அப்படியே கடைசியில என்னாச்சுன்னா, நானும் வந்து ஒரு நம்மளோட செல்வாக்குகள் சக்திகளை எல்லாம் பயன்படுத்தி நான் பிராமின் அச்சகங்களை உருவாக்கினேன். அவ்வளவுதான். அது வேற என்ன ஒண்ணு, தொழில் தொழில் போட்டியை உருவாக்கி அப்படிதான் நாங்க டெவலப் ஆகி வந்தோம். ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. அப்போ வந்து ரொம்ப கஷ்டம். என்னன்னா கைட்டு தான் அச்சு கோர்க்கணும். அப்போ வந்து அச்சகங்கிறது ரொம்ப அது உயிர் நாடி. இன்னைக்கு மாதிரியான எந்த ஃபெசிலிட்டியும் எங்களுக்கு கிடையாது. அப்போ துல்லியமான அச்சு, நேர்த்தியான அச்சுங்கிறது ஒரு பத்திரிகையோட செல்லிங் பாயிண்ட் இல்லையா? அந்த ஃபெசிலிட்டி நம்ம கிடைக்க விடாம பண்ணுவாங்க.
எல்லா இடத்துலையும் தீர்மானிக்கிற இடத்துல அவங்க இருந்ததுனால தமிழர்கள் வர முடியல. தமிழர்கள் backward class, schedule caste வர்றது பெரிய போராட்டமாக இருந்தது.
பெரும் போராட்டங்க. தலித்தன சகோதரர்கள்லாம் இன்னும் பெரிய போராட்டம். எழுத்தாளர்கள், தலித் எழுத்தாளர்கள்
அவங்க நினை நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ரொம்ப கஷ்டங்க பாவம். இத்தனைக்கும் நம்ம படிச்சுட்டு பெரிய வேலையெல்லாம் போயிட்டு அமெரிக்காக்கெல்லாம் போயிட்டு வரோம்.
ஆனா இன்
நமக்கே இந்த கதி.
ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பரவாயில்லை. இப்போ உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிறது, உங்களை கருத்தாளரா முன் வச்சு அதான் அதான் அதான்
இன்னைக்கு அதுதாங்க வெறுப்பு காரணமே அதுதாங்க. நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டோம், இனி ஒண்ணுமே இவங்களை செய்ய முடியாது. அப்புறம் இதே மாடலை வந்து அவங்க மத்த ஸ்டேட்டுக்கு கொண்டு போறாங்க. சொல்றாருலங்க பிரதமர், அது பேர் என்ன, பூரி புரி ஜெகநாதர் கோயில் சாவி வந்து தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்றாரு. இங்க சாவி இருக்கு. என்ன சாவி அப்படின்னா ஒரே சாவி தான், இந்தியா கூட்டணிக்கான சாவி, புதிய அரசுக்கான சாவி, அதுதான் தமிழ்நாட்டுல இருக்கு. அந்த சாவியை நாங்களே வச்சுக்கிறோம்.
இல்லை, அதான் ஒரு காலத்தில் இங்கே பத்திரிகையாளர்கள் கருத்தாளர்கள்னாலே இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசுகிறவங்க, ஈழத்தமிழர்களுக்கு எதிராக பேசுகிறவங்க, கச்சத்தீவு இதெல்லாம் டிப்ளமேட்டிக் பேசக்கூடாதுன்றவங்க, தமிழ் தமிழ்னு பேசினா பிரிவினவாதி, இப்படி சொல்கிறவங்க தான் கருத்தாளராக இருந்தாங்க. இன்னைக்கு தராசியாம் உட்காந்துக்கிட்டு கச்சத்தீவுனா அப்போ ஃபார்டு பிளாக் முக்கியத்தவர் என்ன சொன்னார், செழியன் என்ன பேசினாரு, நாஞ்சில் மனோகரன் என்ன பேசினாரு, என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு எழுபத்தி ஆறு குறிப்புகளோடு நீங்கள் பேசும்போது அவங்களுக்கு எரிச்சலாக இருக்குது. யாரா அது உட்காந்துட்டு இடஒதுக்கீடுல காமராஜர் நிலைப்பாடு என்ன, ஓமாந்தூர் நிலைப்பாடு என்னன்னு பேசிட்டாரே அப்படிங்கிற அந்த கோபம் வருது அவங்களுக்கு.
கண்டிப்பா.
அந்த நிலை மாறிடுச்சு அப்படிங்கிறத காமிக்கிறீங்க. ஆனால் இன்னும் இப்போ வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கரண் தப்பார் பேட்டியில் பிரசாந்த் கிஷோர் முந்நூறு இடம் திருப்பி பிரதமர் தான் வரப்போறாரு, நீங்கள் வேணா பாருங்க, பிரதமர் குறித்து எதிர்ப்புணர்வே இந்தியாவில் இல்லைன்னு பிரசாந்த் கிஷோர் கரண் தப்பார்ட்ட பேட்டி. ஆனால் கரண் தப்பார் கேட்குறாரு, அந்த ஆடியோ கொடுங்க, எங்கே ஏதுன்னு கேட்குறாரு, ஆதாரத்தை அவரால் தர முடியல. ஆனால் அந்த இரண்டு நாட்களாக ரொம்ப உறுதியாக பிரசாந்த் கிஷோர் முந்நூறு இடத்துக்கு குறையாம மீண்டும் பிரதமராக பாஜக தான் வரப்போகுது, நீங்கள் பாருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
பிரசாந்த் கிஷோர் இந்த இந்த தேர்தலுக்கு பிறகு எக்ஸ்போஸ் ஆயிடுவாரு. நான் நிறைய கட்டுரைகள் படிக்கிறேங்க. அவங்க வந்து அவங்களுக்கு senior journalist but நான் பிராமின். அவங்க வந்து ஈஸ்ட் டு வெஸ்ட் ஒரு டிராவல் பண்ணி ஒருத்தர் எழுதியிருக்காரு. டோட்டலாவே வந்து பிரைம் மினிஸ்டர் பேசுற எதுக்கும் எலக்ட்ரோட்டுக்கும் வாக்காளர்களுக்கும் சம்பந்தமே இல்லைங்க. ஒரே வேவ் தான் இங்க, ஹீட் வேவ் தாங்க இருக்கு, வேற எந்த வேவும் இல்லை அப்படியே சொல்றாங்க.
வெப்பலை தான்.
ஆமா, ஹீட் வேவ் தான் இருக்கு, மோடி வேவ் எல்லாம் இல்ல. இன்ஃபேக்ட் வந்து எல்லா ப்ராப்ளமுமே வந்து அந்தந்த மாநில ப்ராப்ளங்கள் தான் பெரிய அளவுக்கு பேசப்படுது. அவர் அப்படியே வெஸ்ட் வரைக்கும் போறாரு. இங்க ஈஸ்ட்ல ஆரம்பிச்சு ஈஸ்டர்ன் க வங்காள விரிகுடாவின் எல்லையில ஆரம்பிச்சு அங்க வரைக்கும் போறாருங்க, அரபிக்கடல் வரைக்கும் போறாரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த டிராவல் பூராமே, எல்லாமே ரேலி கவரேஜ் தான். பிரசாந்த் கிஷோர் எங்க போனாருன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலா பிராட்டியல. அவரு திருப்பி திருப்பி அதை சொல்லிட்டே வர்றாரு, அவ்வளவுதான். அது மூலமாக வந்து கொஞ்சம் அந்த ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும்னு. வலம்புரிச்சான் என்ன பண்ணுவாருனாங்க அந்த காலத்துல தேர்தலுக்கு முன்னாடி, அப்ப பெரிய கருத்து கணிப்புலாம் கிடையாது இல்லையா, ஒரு பத்து ஜோசியர் வச்சிருப்பாருங்க. அவன் வந்து இந்த மாதிரி சந்திரன் வந்து இதுல இருந்து அதுக்கு போறான், இல்ல சூரியன் இதுல இருந்து அப்படி வரான், குரு இந்த மாதிரி வந்து ஏழுல இருந்து எட்டை பாக்குறாங்க, ஆக மொத்தத்துல எம்ஜிஆர் தாங்க ஜெயிப்பாரு அப்படிம்பாங்க. அப்படி நம்புங்கள் நாராயணனை, இப்படி வரிசையா நிறைய டைட்டில் உண்டு. அவர் அதுக்கு என்ன சொல்லுவாருன்னா, நம்ம உளவியல் ரீதியா ஜெயிப்பாரு ஜெயிப்பாருன்னு பிம்பத்தை ஏற்படுத்தணுங்க, அதுவே வந்து ஓட்டா மாறிடும். அது பெரிய டெக்னிக் மாதிரி தெரியும் எனக்கு. இதெல்லாம் எயிட்டிஸ் கதைங்க. இன்னைக்கு வந்து அப்படிலாம் சொல்லி எடுபடுறது இல்லை. ஆனா எயிட்டிஸ்ல நீங்க யோசிச்சு பாருங்க, அது அட்லீஸ்ட் ஒரு தொகுதிக்கு ஒரு ரெண்டாயிரம் ஓட்டை வந்து கூட்டி இருந்தா கூட அது இடிக்கும்ல.
ஆமா ஆமா ஆமா.
எயிட்டிஸ்ல யோசிச்சு பாருங்க, தொகுதிக்கு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டை மாத்தி இருந்தா கூட வெற்றி தோல்வியை பாதிச்சிருமே. இது மாதிரி பிரசாந்த் கிஷோர் வந்து அப்படி, அதாவது எண்பதுகள்ல இருந்த ஜோதிடர் மாதிரி.
ஜோசியம் தான் அது தீர்ப்பு, அது தீர்ப்பு இல்ல.
இல்ல அவருக்கு என்ன ஃபீல்டு ஒர்க் இருக்கு
ஆனா அவருக்கு ஒரு இமேஜ் இருக்குல்ல, குஜராத்ல
அது ஸ்ட்ராட்டஜிஸ். அதாவதுங்க அவர்
மோடிக்கு இருந்தாரு, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு இருந்தாரு, தமிழ்நாட்டுல இருந்தாருங்கிற அந்த ஒரு இமேஜ் இந்தியா லெவல்ல அவருக்கு இருக்கே இருக்கே.
இந்தியா லெவல்ல இருக்குங்க, அது நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவர் எல்லாமே ஸ்ட்ராட்டஜி தான். அவர் வந்து ஃபீல்டு மேன் கிடையாது. அவர் வந்து ஒரு ஒரு பத்திரிகையாளராக இருந்து சமுதாயத்தை பார்த்ததோ அப்படி கிடையாது. அவர் வந்து தேர்தல் வியூக நிபுணர் தான். இப்ப இந்த தேர்தலில் நம்ம வியூக நிபுணர்கள் எந்த கட்சியுமே என்ன பண்ணிக்கல.
ம்.
நானே போன தேர்தலில் பிரசாந்த் கிஷோரை வந்து திமுக எம்ப்ளாய் பண்ணும்போது அதை க விமர்சனம் தான் பண்ணேன். ஏன்னா வியூக நிபுணர்கள் தேவையில்லைங்கிறது என் கருத்து. அந்தந்த மாநிலங்கள்ல அந்தந்த மாநில கட்சிகளுக்கான வியூகங்களை வகுப்பது உண்மையிலேயே யாரா இருக்க முடியும்னா அந்த மாநில கட்சிகள்ல உள்ள கீழ்மட்டம், நடுமட்டம், பேரூர் செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் இவங்க தான் வகுக்க முடியும். நம்ம ஊர் டீ கடையில நூறு பிரசாந்த் கிஷோர் டெய்லி உட்கார்ந்து சர்வதேச அரசியல் அலசுவாங்க.
ஆமா, ஆமா. அ, அ.
அது படு வேஸ்ட். அதே மாதிரி இவரோட ஹைடெக் அது வந்து உத்தரப்பிரதேசோட கிராமத்துல ஈடுபடுமா, ஜார்க்கண்ட் கிராமத்துல ஈடுபடுமா, சத்தீஸ்கர் கிராமத்துல ஈடுபடுமானா அங்கேயும் ஈடுபடாது.
ம். இல்ல ஓமலூர்.
அப்ப பிரசாந்த் கிஷோர் பிராக்டிகலாங்க டோட்டலா சோசியல் மீடியா மோடி வரமாட்டாரு அப்படிங்கிறத திருப்பி திருப்பி சொல்றாங்க. அப்ப சொல்லும் போது அவங்களுக்கு வந்து மோடி வருவாருன்னு சொல்ல ஒரு ஆள் தேவைப்படுது. அந்த ஆள் அந்த ஆளுக்கு ஓரளவுக்கு வந்து நம்பகத்தன்மை இருக்கணும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. அப்ப இவர் இவரை வந்து திருப்பி அவங்க யூஸ் பண்றாங்க. பிரசாந்த் கிஷோரே மோடியால ஏமாற்றப்பட்டவர் தான் ஆக்சுவலா.
ம்.
ஆனாலும் அவரு மோடி மீண்டும் ஏதாவது வந்தா நமக்கு ஒரு எம்பி பதவி கிடைக்காதான்னு அவர் நினைக்கிறாரு. அதை தாண்டி அதுல எதுவுமே இல்லை. பிராக்டிக்கல் ரியாலிட்டியில வந்துங்க நம்ம இந்த ஆறாம் கட்டம் முடிஞ்ச உடனே ஒரு நாள் வைப்போம். நான் என்னோட புள்ளி விவரங்களை எல்லாம் தரேன்.
ம். ம்.
எல்லா புள்ளி விவரங்களும் என்னோட எல்லா நண்பர்களும், நான் தமிழ்நாடு ஃபிகரை கொடுத்தா இன்னொரு நண்பர் தெலுங்கானாவை கொடுக்குறாரு, இன்னொரு நண்பர் ஜார்க்கண்டை கொடுக்குறாரு. இப்படி இந்தியா முழுவதும் ஒரு இருபது பேர் கொண்ட ஒரு குழு, எல்லாருமே மூத்த பத்திரிகையாளர்கள் தான். நாங்க எல்லாருமே எங்களோட டேட்டாவை ஷேர் பண்ணி அதை வந்து ஒரு எக்ஸல் ஷீட்டா மாத்தி ஒன்னாங்கட்ட தேர்தலில் இருந்து தொடர்ந்து பணியாற்றிட்டே இருக்காங்க. ஆறாம் கட்ட தேர்தல் வரைக்கும் இந்த பணி தொடருது. அதாவது ரிவைஸ் பண்ணிட்டே வரோம் எங்க ஃபிகர்ஸை.
ம்.
அப்ப ரிவைஸ் பண்ணும்போது நாங்க முதல்ல ஆரம்ப காலகட்டத்துல போட்ட ஃபிகரை விட பிஜேபியோட அந்த வின்னபிலிட்டி இதை விட ஸ்ட்ரைக் ரேட்டை விட இப்ப ரொம்ப குறைவா இருக்கு. அதான் உண்மை.
ம். அதான் நீங்க சொன்ன மாதிரி இப்போ பிரசாந்த் கிஷோருக்கு ஓமலூர்லேயும் மேச்சேரிலையும் திருத்துறைப்பூண்டிலையும் என்ன மாதிரியான ஓட்டிங் பிஹேவியர் இருக்குன்னு அவருக்கு என்ன தெரியும்? அங்குள்ள ஒன்றிய செயலாளருக்கு அது தெரியும். இவருக்கு தெரியுமா திருவாரூரில் என்ன மாதிரியான கான்செப்ட் இருக்குது, இல்லை சேத்தியார் தோப்பு என்ன மாதிரியான பொலிட்டிக்கல் பிஹேவியர் உண்டு, அங்கே நடந்த அந்த துப்பாக்கி சூடு என்ன மாதிரியான தாக்கத்தை இன்றைய காலத்தில் இருக்குது, இந்த மாதிரி எதுவுமே அவருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை இல்லை.
அடிப்படையிலே வந்து புரி ஜெகநாதர் மோடியோட பக்தர்னு சொன்ன பிறகு புரியில அந்த கேண்டிடேட்டுக்கு எப்படிங்க ஓட்டு கிடைக்கும்?
<laughs>
அது அவங்க மன்னிக்கவே மாட்டாங்க. அது இதே தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற சிறு குரு தெய்வங்கள்ல ஏதோ ஒண்ணு ஐயனார் வந்து மோடியோட தீவிர பக்தர்னு சொல்லி பார்க்கட்டும்.
<laughs> பேசும்போதே சொல்லும் போதே நமக்கு இது நகைப்பு தான் வருது. இப்படிலாம் யோசிச்சு பார்க்கும்போதே எவ்வளோ அபத்தம்.
இது கொஞ்சம் வேடிக்கையா இருக்கு.
அதுவும் அவங்கெல்லாம் ரொம்ப புனிதத்தோட பார்க்குறவங்க நம்ம தமிழ்நாட்டோட கடவுளை கடவுளை தமிழ்நாடாவது நம்ம நம்ம பிடிச்சவங்கள நம்ம பிடிச்சவங்கள
ஐயா, அவங்க வந்து ரொம்ப மோஸ்ட் ரிவியர்டுங்க. இல்ல, நம்ம வந்து இதெல்லாம் கொஞ்சம் கடந்து போக பழகிட்டோங்க. பிற மாநிலங்கள்ல அப்படி கடந்து போறது இல்ல.
ஆமா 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 நம்மளே நமக்கு பிடிச்ச லீடரை வந்து ஐயனார் மாதிரி தமிழ்நாட்டை காக்கும் ஐயனார் இவர் அப்படின்லாம் பேசினா கூட மக்கள் அதை ரசிச்சுட்டு போயிடுவாங்க. நீ எப்படி கடவுளுக்கு இணை வைக்கலாம்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் அங்கே கடவுளே என்னுடைய பக்தருன்னு பேசுவதெல்லாம் எப்படி பார்க்க போறாங்கன்னு தெரியல. பார்ப்போம் இது எங்கே போய் முடிய போகுதுன்னு. இப்போ இந்த பிரதமர் கேண்டிடேட்டுன்னு வரும்போது பிரியங்காவை முன்னிறுத்த வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அப்படி ஒரு பேச்சு அடிபடுது, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கா?
அப்படியான வாய்ப்பு இருக்கிறதா நான் நினைக்கல. என்ன காரணம் அப்படின்னா, ரேபரேலி மற்றும் வயநாடு ரெண்டுல ஒண்ணுதான் வச்சுக்க முடியும் ராகுல். ரெண்டுலயுமே வெற்றி நிச்சயம். இப்போ வயநாடை ரீட்டைன் பண்ணிட்டு ரேபரேலி தான் ரிசைன் பண்ணுவாருன்னு என்பது என் எதிர்பார்ப்பு. அந்த ரேபரேலியில பிரியங்கா காந்தியை நிறுத்துவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படிதான் போகும்.
ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட அவங்க அவங்களோட தாத்தா காலத்துல இருந்து இருக்கிற தொகுதி, ஃபெரோஸ் காந்தி போட்டி போட்டு ஜெயிச்ச தொகுதி இல்லைங்களா அது. அதனால அவங்க சென்டிமெண்ட்லாம் அங்க நிக்கணும்னு நினைப்பாங்க. இந்த முறை வந்து அமேதி ரேபரேலி ரெண்டுமே வந்து பிஜேபிக்கான வாய்ப்பு இல்லைங்க.
ஸ்மிருதி இரானிலாம் அவ்வளோதான்.
அதனால தானே மோடி அங்க போகல. அமேதிக்கு எங்க போனாரு அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு?
இன்றைய அரசியல் சூழல், பாஜக உருவாக்குகின்ற பிம்பம், சமூக நீதி, இது மாதிரியான விஷயங்களில் எந்த அளவுக்கு இந்த தேர்தலில் தாக்கத்தை செலுத்த இருக்கிறது, இவருடைய ஹிந்து ஹிந்துங்கிற அந்த இந்து ஓட் பேங்க், இந்துத்துவா எந்த அளவுக்கு படித்த இளைஞர்கள் மத்தியிலிருந்து முழுக்க எதிர்த்த த தகவில் பயணித்து கொண்டிருக்கிறது, ராகுல் பிரியங்காவினுடைய கரிஷ்மா எந்த அளவுக்கு வளர்கிறதுங்கிறத ஒரு பத்திரிகையாளராகவும் ஒரு சமூக நீதி ஆர்வலராகவும் ஒரு அரசியல் பகுப்பாய்வாளரும் ரொம்ப நுட்பமான அரசியல் புள்ளிகளை தொட்டு நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்காக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.